தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். இன்னைக்கு லலிதா சகஸ்ரநாமத்துல இருந்து ஒரு நாமா நான் உங்களுக்கு சொல்றேன். அது எதுக்கு அப்படின்னா, லலிதா சகஸ்ரநாமத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாமத்துக்கும் ஒரு பலன் உண்டு. நீங்க லலிதா சகஸ்ரநாமம் தொடர்ந்து பாராயணம் செய்கிற போது நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. நான் ஜோதிடமும் தெரிந்த ஆன்மீக சொற்பொழிவாளர். நம்ம ஜோதிடத்துல ஜாதகத்துல நமக்கு என்னெல்லாம் கஷ்டப்படணும்னு விதிக்கப்பட்டிருக்கோ, சில கர்ம வினைகள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கர்ம வினைகளை நீக்கி தரக்கூடிய வழிபாடுகள் அப்படின்னு சில வழிபாடுகள் உண்டு. அதுல லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது என்பது நிறைய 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 நன்மைகளை தரக்கூடியது. நான் நிறைய பேருக்கு சொல்லி, சில பேருக்கு படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். முதல் முறையா படிக்கும்போது எல்லாருக்குமே கஷ்டமா இருக்கும். அப்போ வந்து நான் சொல்லுவேன், நீங்க வந்து உங்க ஜாதகப்படி அல்லது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையின்படி இந்த நாமத்தை சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது, அதுலயும் முக்கியமா நமக்கு என்ன தேவையோ அதற்குரிய நாமத்தை தொடர்ந்து சொல்வது நிச்சயமாக நமக்கு நல்ல பலன்களை தரும். அது அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். நமக்கெல்லாம் அம்மாவாக இருக்கக்கூடியவள் அம்பாள் இல்லையா, ஸ்ரீ மாத்ரே நமக என்றுதான் லலிதா சகஸ்ரநாமம் அவளை போற்றுகிறது. இன்னைக்கு நான் அதுல இருந்து ஒரு நாமா நான் உங்களுக்கு சொல்றேன். என்கிட்ட ஜாதகம் பார்த்த ஒருத்தவங்க, அவங்க பொண்ணு வந்து வெளிநாடுக்கு படிக்க போயிருக்கிறாங்க. வெளிநாடுக்கு படிக்க போயிருக்கும் போது அவங்க தனியா வீடு எடுத்து தங்கியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு மனசுல வந்து ஒரு பயம், திடீர்னு அம்மா அப்பாவை விட்டுட்டு ரொம்ப தூரம் நீண்ட தூரம் பயணம் பண்ணி போன அந்த பயமா, இல்ல புது ஊர்ல இருக்கிறோம், புதுசா ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம் அந்த ஒரு பயமா, இல்ல ஏதாவது பார்த்து பயந்தாங்களா என்னன்றது தெரியல. ஆக மொத்தம் ஏதோ ஒரு விதத்துல ஒரு பயம், மனசுல மன உறுதி வந்து ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. அவங்க என்கிட்ட சொன்னது, நாங்க அந்த மாதிரி வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்காக நிறைய பணம்லாம் செலவு பண்ணி அனுப்பி வச்சிருக்கிறோம். வந்து ரொம்ப பயமா இருக்கு, பயமா இருக்குன்னா நாங்க உடனே கிளம்பி போற சூழல்ல நாங்க இல்லை. ஏன்னா அரசு வேலையில இருந்தா அவங்க அந்த பர்மிஷன்லாம் வாங்கணும் இல்லையா, நாங்க உடனே கிளம்பி போற சூழல்ல இல்லை. நாங்க அங்க ஃபீஸ்லாம் கட்டிட்டோம், என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னாங்க. இப்போ பொதுவா நான் வந்து கோவில் பரிகாரங்கள் தான் கொடுப்பேன், உங்களுடைய பிரச்சனைக்கு இந்த கோவிலுக்கு போய்க்கங்க அப்படின்னு. இப்போ வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க இருக்கிற இடத்துல இருந்து ரொம்ப தூரம் கோவில், இன்னொன்னு அந்த பொண்ணு இது வரைக்கும் கோவிலுக்கு போகல, பழகலை, என்ன பண்றது அப்படின்னாங்க. அதாவது வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கோவிலுக்கு ஒரு 2 மணி நேரம் பயணம் பண்ணி போகணும், அவங்க எப்படி பஸ் பிடிச்சி ட்ரெயின் பிடிச்சி போவாங்கன்றது தெரியல அப்படின்னு அவங்க அம்மா அப்பா ரொம்ப வருத்தப்பட்டு என்கிட்ட சொன்னாங்க. அப்ப நான் அவங்க கிட்ட சொன்னது, லலிதா சகஸ்ரநாமத்துல 121வது நாமம், இதே மாதிரி ஒரு நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்துல இருக்கு. நான் அதை பத்தி உங்களுக்கு தனிப்பதிவா சொல்றேன். 121வது நாமம் பயபகா அப்படின்னு இருக்கும்.
ரொம்ப பயமா இருக்கு. அந்த பொண்ணு திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருந்தது, பயமா இருக்கு, பயமா இருக்கு, பயமா இருக்கு. என்ன பயமா இருக்கு சொல்ல தெரியல, ஏன் பயமா இருக்கு தெரியல, பயமா இருக்கு, பயமா இருக்கு, பயமா இருக்கு. இது ஒண்ணுதான் அந்த பொண்ணு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன் கவலைப்படாதீங்க. அப்புறம் அந்த பொண்ணுகிட்டையும் அவங்க பேச வச்சாங்க என்ன, கொஞ்சம் தைரியமா இருங்க, மனசுல தைரியமா இருங்க அப்படின்னு நான் சொன்னேன். பெரிய பிரச்சனைகள்லாம் இல்லை, அந்த புது ஊர் அப்படின்றதுனால அவங்க கொஞ்சம் பயந்துருக்கிறாங்க. எல்லாரும் பேசுற அந்த ஆங்கிலம் வேற மாதிரி இருக்கும் இல்லையா, வெளிநாடுகள்ல பேசக்கூடிய அந்த ஆங்கிலம் வேற மாதிரி இருக்கும், கல்லூரி வேற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பயம் வந்துருச்சு மனசுல, அவ்வளவேதான். நாம கூட வாழ்க்கையில சில சமயம் எதையாவது நினைச்சு பயப்படுவோம். இப்ப நான்லாம் வந்து நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது ஒவ்வொரு முறையும் நல்லா பேசணுன்ற பயம் இருக்கும், இது இயல்பா எல்லாருக்கும் இருக்கிறது. ஏதாவது ஒரு விஷயம் நம்ம மனசுல பயத்தை கொடுத்துக்கிட்டே இருந்ததுன்னா, மாணவர்கள்லாம் தேர்வு எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணும்போது ஒரு பயம் வரும்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் உங்களை வந்து ரொம்ப பயமுறுத்திக்கிட்டே இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமத்துல வரக்கூடிய 121வது நாமம் பயப்பகா அப்படின்ற அந்த நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக அம்பாள் நமக்கு துணை இருந்து மனதில் இருக்கக்கூடிய பயத்தை நீக்குவாள். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.
Dim dum da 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 dim da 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 ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da.